சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். அக்டோபர் மாதம் 4ஆம் நாள் சனிக்கிழமை அன்னைக்கு திரையோதசி திதி. திரையோதசி திதி வந்தாலே வந்து பிரதோஷம் தினம், சரிங்களா? அது மட்டும் இல்லைங்க, இது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை சனி மகா பிரதோஷம். அப்போ சனிக்கிழமை வர்றது இந்த சனி மகா பிரதோஷத்தை வந்து ரொம்ப அற்புதமான ஒரு நாள். அது மட்டும் இல்லை, இன்னைக்கு வந்து சதய நட்சத்திரங்க. சதய நட்சத்திரம் வந்து ராகுவினுடைய நட்சத்திரம், சரிங்களா? அப்போ ராகு கேது இதனுடைய பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னா இன்னைக்கு இந்த சனிக்கிழமையை வந்து தயவு செய்து விட்டுறாதீங்க. சிவபெருமானுக்கு அபிஷேகத்துக்கு தேவையான பால் வாங்கி கொடுங்க, வில்வ மாலை வந்து கட்டி போடுங்க. அது மாதிரி நந்தி பகவானுக்கு அபிஷேகத்துக்கு பால் வாங்கி கொடுங்க. அருகம்புல் மாலை வந்து நீங்களே கட்டி ரெடி பண்ணி எடுத்துட்டு போய் அந்த நந்தி பகவானுக்கு அணிவித்து மனமகிழ்வாக இந்த பிரதோஷ தினம், பிரதோஷ நேரம் எப்போ அப்படின்னா 4:30 to 6 அபிஷேகத்தை முதல்ல பார்க்கணுங்க. பால் வாங்கி கொடுங்க, உங்களுடைய விருப்பம். முக்கியமாக பால் வாங்கி கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய விருப்பப்படி நீங்கள் என்ன வேணாலும் வந்து வாங்கி கொடுக்கலாம். இதை விட முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, அன்னைக்கு வந்து சதய நட்சத்திரம் இருக்கிறதுனால வரக்கூடிய பக்தர்களுக்கு உங்களால் முடிந்த ஏதாவது ஒரு உணவு, சரிங்களா? அது வந்து மிளகு பொங்கலா இருக்கலாம், இல்லை அப்படின்னா வந்து லெமன் ரைஸாக இருக்கலாம். இது மாதிரியான உணவு விஷயத்தை வந்து தாராளமாக உங்களுக்கு வந்து அவங்களுக்கு கொடுங்க. சனி மகா பிரதோஷம் இது வந்து பார்த்தீங்கன்னா ஏழரை சனி நடக்கிறவங்க. ஏழரை சனி யாராருக்கு நடக்குது? கும்பராசி, மீனராசி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேஷராசி. இந்த 3 பேருமே வந்து ஏழரை சனியினுடைய ஒருத்தவங்களுக்கு முடிய போகுது, ஒருத்தவங்களுக்கு வந்து பாதியில் இருக்குது, இன்னொருத்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டார்ட் ஆகுது. இது மாதிரியான ஒரு சூழலில் இருக்கிறவங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சில பேருக்கு ஜாதகப்படி பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்துல சனி பகவான் இருப்பார், 7ஆம் இடத்துல சனி பகவான் இருப்பார், தொழில் ஸ்தானமான 10ஆம் இடத்துல இருப்பார். இதே மாதிரி இருக்கும் பொழுது இல்லை அப்படின்னா தொழில் ஸ்தானமான 10ஆம் இடத்துல வந்து பார்வை பார்ப்பாரு, சனி பகவான் வந்து 8ஆம் இடத்துல இருந்து 2ஆம் இடத்தை பார்ப்பாரு. இது மாதிரியான அமைப்பு இருப்பவர்கள் அனைவருமே இந்த சனி மகா பிரதோஷத்தில் சிவபெருமானுக்கு பாலாபிஷேகம் செய்ய பால் வந்து வாங்கி கொடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உணவு வந்து தானமாக, அதாவது உணவு வந்து அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு கொடுங்க. இது பிரசாதமாக கொடுத்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அருமையான பலன்கள் எல்லாமே மாறும். உடல் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே தீரும். அதை பூர்வீக சொத்துக்கள்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். உங்க வீட்டில் இருக்கக்கூடிய வயதானவர்கள் யாரா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது உடம்பு ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனை வச்சுக்கோங்க, முக்கியமாக நரம்பு சார்ந்த பிரச்சனைகள், இது அனைத்துமே தீர்த்துவிடும். அப்போ அக்டோபர் மாதம், அதாவது இந்த மாதம் அக்டோபர் மாதம் 4ஆம் நாள் சனி மகா பிரதோஷம். இந்த நாளை தவற விடாதீர்கள், கொண்டாடுங்கள். வாழ்க்கையில் அனைத்து விதமான நலன்களையும் வளங்களையும் பெறலாம். இதுவரைக்கும் சனி மகா பிரதோஷத்தை பற்றி பார்த்தோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கின்றேன். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேரை சிம்மம் ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.